மானஸ்தண்டா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா. ஒரு ரத்தத்துல பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வலைவலி நடத்துறான் நடத்துறா.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் அசிங்கமாக பேசுகிறார், ஆபாசமாக பேசுகிறார், கொச்சையாக பேசுகிறாரு, இவரெல்லாம் ஒரு தலைவராக தலைவராக இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க. சரி, யாரா கதறுன்னு இப்படி போய் எட்டி இப்படி பார்த்தா வேற யாரும் இல்லை, அதிமுகவுக்கு வந்து பேரோல வேலை செய்கிறாங்க சல்லி பேலுக அவங்க எல்லாம் ஒரே கதறல். பல பேர் சவுக்கு சங்கர், பி குமார், அப்புறம் அந்த இந்திரகுமார் தேரடி, அந்த திமுககாரங்க எல்லாரும் சேர்ந்து கதறு கதர்னு கதறானுங்க. சீமான் இப்படி பேசலாமா, அனாரியம், ஆபாசம், அசிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன பேசினாரு அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக இருக்குது. அதுலேயும் மொத்தம் வந்து ஒரு நிமிஷம் முப்பது செகண்டு நான் இந்த இதை போட்டு விட்டு வந்து போட்டுருவேன் பாருங்கள், சீமான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கடான்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு முப்பது செகண்டை மட்டும் பற்றி பார்த்தீங்களா சீமான் அசிங்கமாக பேசுறார், ஆபாசம் பேசுறார் அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்பி கதறு கதன்னு கதறிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த முப்பது செகண்ட் வீடியோவிலே சீமான் என்ன சொல்கிறாருன்னா, வேற ஒன்றும் சொல்லலை, நீங்கள் மானஸ்தனாக இருந்தால் ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா, அதே மாதிரி நீங்கள் மானஸ்தங்க ஒரு ரத்தத்துக்கு வந்து பிறந்திருந்தா சீமான் அப்படிங்கிற என் பேரை உச்சரிக்காமல் உங்கள் வலையொலி நடத்துங்கடா. எப்படிங்க நீங்கள் ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா சீமான் அப்படிங்கிற என் பேரை பயன்படுத்தாமல் உங்கள் வலையொலி நடத்துங்கடா பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்து வந்து சொல்கிறாரு. நீ மானஸ்தனாக இருந்தால் நாம் தமிழர் கட்சி பேரையோ சீமான் கட்சி சீமான் அப்படிங்கிற பேரையோ பயன்படுத்தாமல் நீ வந்து உங்கள் வலையொலி நடத்திப்பாரு, அதில் என்னை வந்து திட்டி வரதில்ல காசு, அந்த இதுலேருந்து ஒத்த ரூபா பைசா கூட எனக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நீ சொல்டா. ஒரு நெத்தியில் சாகுங்களும் ஒரு நெத்தியில் வந்து அந்த ஒத்த ரூபா வைப்பாங்கல்ல, அதில் கூட சீமான் திட்டி வர காசு வேணாம் அப்படின்னு சொல்லி நீ சொல்லுடா, ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர் லெஃப்ட் ரைட் வந்து வாங்கிட்டார். அதுவும் இந்த வலையொலியில் சீமானை பற்றி கொச்சையாக பேசுவாங்களே அந்த சவுக்கு சங்கர், பி குமார், அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து இந்த இந்திரகுமார் தேரடி, யூடியூப் போட்டோஸ், அதர் மனோஜ் எல்லாத்தையும் வந்து வச்சு செய் செய்யும் செய்கிறாரு. அப்போ இதை பார்த்தோன்னே இந்த கும்பல்லாம் சீமான் ஆரியம் இல்லாமல் பேசுகிறார், அசிங்கம் பேசுகிறார், ஆபாசம் பேசுகிறார், இவரெல்லாம் ஒரு தலைவராக, இவர் கட்சி நடத்த, இவரை பற்றி பேசக்கூடாது, இவர் வந்து கட்சியை கலைச்சு விட்டு போக வேண்டியதானே, சாட்டை துறைமுகம் இடும்பான கருத்து எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு விஜய் வந்து அசிங்கமாக பேசுகிறாங்களே, அப்போ அவங்க வந்து சாட்டை துறைமுகங்கள்லாம் ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவனா அப்படின்னு சொல்லி இவங்க பதிலில் பதில் சொல்லி சொல்லி கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. அது நேற்றிருந்து இந்த கதறல் சத்தம் வந்து ஓயாமல் காதுகளில் கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு பதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதில் முப்பது செகண்டு தான் கட் பண்ணி பரப்புகிறாங்க. அதில் ஒன் ஒன்று புள்ளி முப்பது செகண்டில் அண்ணன் தெளிவாக சொல்கிறார். நல்லா அந்த வார்த்தையை கேளுங்க. நான் வந்து மண் அள்ளி வித்தனா கிடையாது, அதே மாதிரி மலையை வந்து வெட்டி வித்தனா கிடையாது, இல்லை வந்து ஊழல் பண்ணனா கிடையாது, எந்த ஊழல் பண்ணால் பலாயிரம் கோடி ஆட்டையை போடல ஒன்றும் கிடையாது. அதில் குறிப்பாக சொல்கிறாரு, நாலாயிரம் கோடி வந்து காவா சென்னையில் வந்து காவா தூர்வாரேன்னு சொல்லிட்டு அதை வந்து என் வாயில் எடுத்து போட்டேன்னா இப்படி நான் ஒன்றுமே பண்ணலை, எந்த ஊழல் பண்ணலை, திருடலை, கொள்ளையடிக்கலை, எதுவுமே பண்ணலை, அப்புறம் ஏன்டா என்னை திட்டுறீங்க, ஏன்டா என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அயோக்கிய பயல்களா அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாரு. அப்போது உங்களுக்கு வந்து சோறு வேணும், உங்கள் தட்டில் சோறு விழுகணும் அப்படின்னா சீமான் அப்படிங்கிறவனை வந்து தப்பாக பேசணும், நாம் தமிழர் கட்சி வந்து தப்பாக பேசணும், அப்போ அதன் மூலம் நீங்கள் வந்து சம்பாரித்து சாப்பிட்றீங்களேடா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து தெளிவாக தான் சொல்கிறார். இதை வந்து விட்டுட்டு இப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்து நான் எந்த தப்புமே பண்ணலை, என்னை வந்து திட்டுறியாடா அயோக்கிய பேலே அப்படின்னு கேட்டுட்டு தான் என்ன பண்ணுறாரு. அப்புறம் ஹைப் ஏற்றும் போது ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா, ஒரு ரத்தத்துக்கு நீ பிறந்திருந்தா, நீ மானசனாக இருந்தா என் பேரை பயன்படுத்தாத, நாம் தமிழர் கட்சி பேரை பயன்படுத்தாமல் வலையில் நடத்தி காட்டுறா, அதுலேருந்து வர்ற காசை வந்து நீ வந்து செத்தா செத்துற அந்த ஒத்த ரூபா பொட்டு கூட வைக்காதா அப்படின்னு சொல்லி சரியான ஒரு ஸ்பீச்சுங்க, செம ஸ்பீச்சு. நான் கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், சீமானை கேட்குறக்கு இந்த கேள்விக்கு வந்து பதில் கொடுங்கடா அப்படின்னு அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அண்ணன் இவ்வளோ தூரம் வந்து பேசிட்டாரா, இதுக்கு வந்து பதில் கொடுக்காம இந்த அதிமுக பேரவில் இருக்க சல்லி பேர்கள்லாம் அதை வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அதாவது கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, திருடலை, கொள்ளையடிக்கலை, ஒன்றுமே பண்ணல, ஆனால் அதிமுககாரன் நீ பாரு, எடப்பாடி ஆட்சியில் வந்து பதிமூணு தமிழர் சுட்டு கொண்டிருக்கீங்க, அதே மாதிரி மண் கடத்தல் மலை கடத்தல் எல்லாமே அதிமுக ஆட்சி நடந்துச்சு, அதே மாதிரி பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு, அதே மாதிரி நீட் தேர்வு கொண்டு வந்து தமிழர்களை அந்த பிள்ளையெல்லாம் கொண்டு கூசு எட்டு வழிச்சாலை எல்லாமே பரந்தூர் விமான நிலையம் அதிமுக எல்லாமே பண்ணுறீங்களேடா. அதே மாதிரி இப்போ நாலாண்டு ஆட்சியில் வந்து டாஸ்மாக் எல்லாம் நடக்குது, இவங்கள மாதிரி நான் ஊழல் பண்ணாத என்ன ஏன்டா திட்டுறீங்கன்னு இப்படி கேட்குறாருல, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் இப்படி ஆபாசமாக அவதூறாக பேசிட்டாரு, கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, ஆபாசமாக இருக்குது. உடனே இவனுங்க பதிலுக்கு, டே சீமான் நீ ஒத்த ஆழ்த்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்போ உன் கட்சிக்காரன் ஏன்டா விஜய் வந்து திட்டுறான், அதிலே வந்து விமல் ஊடகம் சாட்டை துரைமுருகன் இடும்பாவனம் கார்த்தியெல்லாம் வந்து ஒத்த ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா ஏன்டா விஜய் வந்து சம்பாதிக்கிறீங்க, அப்போ நீங்கள் என்னடா நீங்கள் மட்டும் ஒழுங்காடா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்குறாங்க. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் பேசுகிற அரசியலுக்கும் இவங்க பேசுகிற அரசியல் இவங்க பண்ணுற அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இவங்க எல்லாம் ஊழல் பண்ணவங்க, நாம் தமிழர் கட்சி எந்த ஊழலும் பண்ணாது. ரெண்டாவது, நம்ம ஏன் வந்து விஜய் ஏன் சாட்டை துரைமுருகன் பேசுகிற இடும்பாவனம் கார்த்தி பேசுகிறாங்கன்னா, அவங்க அரசியல் தப்பான அரசியல், அந்த தப்பான அரசியல் மட்டும் தான் நம்ம வந்து பேசுவோம். தனி மனித தாக்குதல் நம்ம வச்சதே இல்லை. ஆனால் இந்த சவுக்கு சங்கர்லேருந்து பி குமார்லேருந்து இந்த உள்ள இருக்க எல்லா சல்லி பயல்களும் அந்த திமுக யூடியூபர் சல்லி பயல்களும் அண்ணன் சீமான் அவர்களை அற நிர்வாண படமாக போட்டு ரொம்ப கொச்ச கொச்சையாக இழிவுபடுத்தி சீமான் அவர்களை மட்டும் அவனை இவனைங்கிறது. இந்த தற்குறி பயலுக்கு எவனாவது ஸ்டாலினை வந்து அவனை இவனே பேசிட முடியுமா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவனை இவனே பேசிட முடியுமா? சீமானை மட்டும் அவனை இவனை ஆச்சா ஊச்சா சீமான் அங்கே மனைவி வச்சிருந்தா இங்கே மனைவி வச்சிருந்தாரா அப்படி இப்படின்னு பேசுகிறீங்கல்ல, அப்போ உங்களுக்கு தாண்டா அந்த பதிவு. இந்த பதிவு சீமான் அவர்களை நேர்மையாக விமர்சிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கிடையாது. இப்போ நம்ம கட்சியிலனா நேர்மையாக விமர்சிப்பாங்க, நாங்கன்னா நேர்மையாக விமர்சிப்போம், விஜய்ங்கிறவனை தான் விமர்சிப்போம். அதை விட்டு விஜயோட மனைவி வந்து விஜயோட இல்லை அவங்க வந்து ஓடி போயிட்டாங்க அது அந்த மாதிரிலாம் நாங்கள் பேச மாட்டோம். அதே மாதிரி எடப்பாடினா எடப்பாடி மட்டும்தான், எடப்பாடி கூட இன்னொரு பெண்ணோட லிங்க் இருக்குன்னு பேச முடியும், நியூஸ் இருக்குது, ஆனால் நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு அதே மாதிரி இந்த வளைவு எல்லாத்துலேயுமே சீமான கொச்ச கொச்சையாக ரெட்டை இடத்த வசனம் ஆபாசம் என்னென்னமோ பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான பதில் தான். உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன்டா கதறீங்க? எனக்கு அதான் புரியல. அதிமுக பேரோல் சல்லி பெழுக எதுக்கு இப்படி கதறாங்க? ஏன்னா நல்லா பார்த்துங்க, அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல ஐயா வீர் தீரனும் அவர் பேரனும் அதில் மேட்டூரில் அக்கா வித்யாராணி வீரப்பனார் வேட்பாளர் அடிச்சுட்டு அந்த மேடையில் பேசுகிறார், வீரப்பனாரை கொண்டது அதிமுகங்கிறாரு. அப்போ என்ன ஆகுது, வன்னியர் மக்கள் மத்தியில் எடப்பாடியோட வீழ்ச்சி வந்து ஆரம்பமாகிது. ஆல்ரெடி எடப்பாடியோட வீழ்ச்சி வந்து ஆரம்பம் ஆயிடுச்சு. அதில் இந்த நம்ம வீரப்பனார் அவர்களை சுட்டு கொண்டதே ஜெயலலிதா, இந்த எடப்பாடி ஆட்சி தான் சொல்கிறாரா? வன்னியர் ஓட்டு போச்சா? அடுத்தபடியாக இது அவங்க டார்கெட் எதனால பேசுகிறாங்கன்னு பார்த்துங்க. அதே மாதிரி முத்துராமலிங்க ஐயாவுடைய அந்த நினைவு நாளில் பிறந்த நாள் சாரி சரியாக தெரில, அந்த மேடையில் பேசுகிறாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோருக்கு வந்து முழுசாக துரோகம் பண்ணி விட்டார், கள்ளர் மறவர் அகமுடையார் அப்படிங்கிற இந்த இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஓபிஎஸ் இந்த மாதிரி சசிகலா அம்மா எல்லாமே வந்து முது டிடிவிலாம் முதுகில் குத்திட்டார். அப்போ அந்த மக்கள்லாம் எடப்பாடி மேலே கோபமாக இருக்காங்க, இதெல்லாம் சொல்கிறாரு. இதனால எடப்பாடியோட தேவர் வாக்கும் போச்சு, வன்னியர் வாக்கும் போச்சு. அதனால வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ seeman வந்து இந்த மாதிரி வித்யாராணி அவர்களை வந்து அறிவிச்சிட்டாரே, வன்னியருடைய இது போச்சு, அதே மாதிரி இந்த பக்கம் தேவர் இதுன்னு போச்சு, அப்போ அதனால என்ன seeman அவர்களுக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு தெரியாமல் seeman அவர்களை வந்து திட்டுறாங்க பாருங்க, கண்டபடி ஆச்சா ஊச்சான்னு சொல்லி திட்டுறாங்க. இல்லை அது இந்த youtube விட்டஸ் அதரம் வச்சு, அப்புறம் இந்த இந்திரகுமார் தேரடி, இந்த திமுக சேர்ந்தவங்களுக்கு தான் மெயினாக இந்த இது பொருந்தும். seeman அவர்கள் ஒத்த ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தான் கேட்டது திமுககாரங்களுக்கு தான் பொருந்தும், தாவைக்காரங்களுக்கு கூட பொருந்தாது. தாவைக்காரங்க ஓரளவுக்கு மரியாதையாக பேசுவாங்க. அதே மாதிரி அதிமுககாரங்களும் ஆனால் seeman அவர்களை மரியாதையாக பேசுவாங்க. அப்போ மரியாதை குறைவாக யார் seeman அவர்களை பேசுகிறாரோ அந்த மாதிரி தான். இப்போ சாட்டை துரைமுருகன் மரியாதை குறைவா யாரை பேசுகிறார்? நிக்கிதாவை பேசுனார். நிக்கிதாவுக்கு ஏன்டா நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க? ஆமாம், நிக்கிதாவுக்கு தானே, நிக்கிதா ஆதரவாளர் தானே விஜய். அப்போது நம்ம அரசியல் வந்து தெளிவாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லைன்னு வச்சுங்களேன், தமிழ் தேசியம் இல்லை. seeman அப்படிங்கிற ஒருத்தர் இல்லைன்னு வச்சுங்களேன், தமிழ் தேசியம் இல்லை. அப்போ இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் இருக்கக்கூடாதுன்னு பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நல்லா பாருங்கள், seeman அவர்கள் இவ்வளோ உறுதியாக இல்லைப்பா, நான் எனக்கு வந்து ஐயாயிரம் கோடி கொடுக்குறேங்கிறேன்ப்பா, எனக்கு வந்து இருபது சீட்டு ஜெயிச்சா போதும், இருபது எம்எல்ஏ வந்தால் போதும், நாம் தமிழர் கட்சியில் ஒரு அறியப்பட்ட மூங்களாக ஒரு ப இருபது பேர் எம்எல்ஏப்பா, நாங்கள் போய் கூட்டணி வச்சோம் அதிமுகனா இங்கே தமிழ் தேசிய அரசியல் செத்து போயிடும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தமிழ் தேசிய அரசியல் சாகக்கூடாது, நான் சாகலாம், என் கூட இருக்கவங்க சாகலாம், ஆனால் வழி வழியாக வர்றவங்க அதை நடத்துவான். இப்போ seeman முதலமைச்சர் ஆகலப்பா, seeman இன்னும் ஐம்பது வருஷம் கட்சி நடத்துகிற முதலமைச்சரா ஆனாலும் கூட அதுக்கு அடுத்து வர்றவன் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியல் பேசிட்டே இருப்பான். இங்கே வெற்றியோ தோல்வியோ முக்கியம் இல்லை, இந்த மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை வந்து பேச பண்ணணும், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கிறது பேச பண்ணணும். அப்போ seeman அவர்கள் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கும் போது பல பேர் seeman அவர்களை ரொம்ப கொச்ச கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக இழிவாக பேசுகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எதிராக பேசுகிறது தான் அதான் வந்து பாயிண்ட்டு. இதை வந்துட்டு இந்த அதிமுக சேர்ந்த பேரோல் பயலுக்கு எதனால கதறாங்க அப்படின்னா, பத்து தோல்வி பழனிசாமிங்க, சரிங்களா, பத்து தோல்வி பழனிசாமி. இப்போ அடுத்த தேர்தலையும் பழனிசாமி வந்து தோற்று போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கள நிலவரம் இருக்குது. அதிமுககாரங்கள் ரொம்ப சோர்ந்துட்டாங்க. ஏன்னா கட்சி பத்தா உடஞ்சிடுச்சுங்க. எடப்பாடி தலைமையை இருந்து, அதாவது ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறம் சசிகலா தலைமையில் இருந்த கட்சி அப்படியே உடஞ்சி பத்து தோல்வி பழனிசாமியால் கட்சி உடஞ்சி நொறுங்கி சுக்கு நூறாக போச்சு. ஒரு பக்கம் டிடி வெளியே போயிட்டார், ஓபிஎஸ் வெளியே போயிட்டார், சசிகலா அம்மா இல்லை வெளியே போகல, இவர் துரோகம் பண்ணி வெளியே அனுப்பிச்சு விட்டார். அதே மாதிரி ஐயா செங்கோட்டையன் அவர்கள்லாம் பழம்பெரும் அரசியல்வாதி, ஈரோட்டில் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு கவுண்டர் தான். அப்போ எடப்பாடி சொல்லுவான் கவுண்டரோங்கிறாங்கல்ல, அவரும் கவுண்டர் தான். தேவர் மட்டும் இல்லை, கவுண்டருக்குமே துரோகம் பண்ண கவுண்டர் தான் எடப்பாடி. அப்படி பார்க்கக்குள்ள கட்சி பத்து தோல்வி ஆகி போச்சு, கட்சி பத்தா உடஞ்சிருச்சு. இந்த எலெக்ஷனில் எடப்பாடி ஜெயிக்கலைன்னா நிரந்தரமாக கட்சியை காலி ஆயிரும், கட்சி கூடார அழிஞ்சு போயிடும். ஆல்ரெடி அந்த அதிமுககாரங்களாம் ரொம்ப சோர்வாக இருக்காங்க அப்படிங்கிறனால இதுதான் காரணம். அதனால தான் இப்போ சீமானோ சீமானை எதுக்கு இவங்க எதிர்க்கிறாங்க? பத்து சோழி பழனிசாமி கும்பல் எதிர்க்கிறாங்க. இதனால தான் அப்போ இவங்களை மேலும் நம்ம வந்து அடித்து கொளுத்தி, அதாவது நம்ம வந்து திமுக அடிக்கணும், அதிமுக அடிக்கணும், பாஜக அடிக்கணும், காங்கிரஸ் அடிக்கணும், நம்ம எல்லாத்தையும் அடிப்போம். ஆனால் இவங்களுக்கு என்ன, இப்போ இவங்க ஆட்சியை பிடிக்கணும், திமுக வீழ்த்தணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கூட்டணி வச்சானால இவங்க கண்டிப்பாக தோப்பாங்க, கண்டிப்பாக நம்ம தோக்கடிப்போம். தமிழக மக்கள் வந்து பிஜேபி இருக்க கூட்டணிக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அதுலேயும் கிறிஸ்டின் முஸ்லீம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம ஆளுகள் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்கள் வந்து பிஜேபி அப்படிங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் தொடச்சி எரிஞ்சவங்க தான். தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்ற முடியும்னா அதுக்கு யார் காரணம்? கிறிஸ்டின் முஸ்லீம் கிடையாது, தமிழர்கள். ஒட்டுமொத்த தமிழர்களுமே பிஜேபி எதிரின்னு நினைக்கும். அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டுக்கு எதிரியான பிஜேபியோட கூட்டணி வச்சு எடப்பாடி பழனிசாமியை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருவாங்களா? வாங்கடி வாங்க. அப்போது இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் மேலே எதுக்கு இவங்க ஆபாச தாக்குதல் நடத்துகிறாங்க? ஒரு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவங்கன்னா சீமானை திட்டுறவங்க இல்லை, சீமான் பதில் திட்டுறாரு. உங்களுக்கு ஏன்டா வலிக்குது? இந்த அதிமுக பேரோட சல்லிப்பயல்களுக்கு ஏன் வலிக்குதுன்னா ஒன்றும் இல்லை, சீமான் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அரசியலை வந்து நீர்த்து போய் வைக்கிறாரு, வீழ்த்துறாரு. வன்னியர் மக்கள் மத்தியில் எடப்பாடியோட செல்வாக்கை வீழ்த்திட்டாரு, தேவரோட மக்கிய மத்தியில் வந்து எடப்பாடியோட செல்வாக்கை வீழ்த்திட்டாரு. அப்போ இந்த செல்வாக்கெல்லாம் வந்து யாருக்கு வரும்? அண்ணன் சீமானுக்கு வரும். அப்போ நம்ம வந்து ஆச்சாரியை நோக்கி வந்து போவோம்ல. அப் அதனால தான் அவங்க கடந்து உருள் உருள் உருள்றாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் மலரும்னா அது சீமான் தலைமையில் மட்டும்தான் மலர முடியும். அது நாம் தமிழர் கட்சியில் சீமான் இல்லாமல் வேறு யார் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி தலைமையில் தான் அது வந்து மலர முடியும். இவங்க சொல்கிறாங்களே எடப்பாடி பழனிசாமி பச்சை தமிழர் தானே, நான் என்ன கேட்குறேன், அப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்ல சொல்லு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்ல சொல்லு, நான் வந்து எடப்பாடிக்கு ஓட்டு போடுறேன். ஒன்றும் இல்லைங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த திராவிட தூக்கிட்டு அண்ணா தமிழர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லி எடப்பாடி வைப்பாரா? என்னங்கடா யார்ட்டடா காது ஊத்துறீங்க? விஜய் தமிழரா, எடப்பாடி தமிழரா, அவங்கள விமர்சிக்கக்கூடிய சீமானும் திமுக கைக்கூலியா? என்னடா கைக்கூலி? எடப்பாடி தமிழர் தானே, நாலு வருஷம் ஆட்சி பண்ணார்ல, அவர் என்ன பொற்கால ஆட்சியை கொடுத்தாரு? பதிமூணு தமிழரில் சுட்டு கொண்டவர் தானே, அவர் ஆட்சியில் கொண்டாங்கல்ல, ஆயிரம் பெண்கள் கதறினாங்கல்ல பொள்ளாச்சியில், நீட் தேர்வால் அனிதாவிலேருந்து இதுவரையும் சாகுறாங்கல்ல, என்ஐஎஸ்சி என்ஆர்சி கொண்டு வந்தாலும் பிஜேபி அடிமை, பிஜேபி கைக்கூலியா, பிஜேபி காலில் விழுந்தானே இன்னொரு எடப்பாடி கிடக்கிறாரு. என்ன பொற்கால ஆட்சியா? திமுக எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட ஆட்சியோ, தமிழருக்கு எதிரான ஒரு சக்தியோ, அதே அதுக்கு துளியும் இது இல்லாத ஆட்சியை கொடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்போ வந்து எடப்பாடி தமிழர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி ஆதரிக்கக்கூடாது. துரோகியை வந்து நம்ம களத்தில் வீழ்த்தணும், அதாவது எதிரியை வந்து களத்தில் வீழ்த்தணும். துரோகியை வந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, களத்துக்கு முன்னாடியே வீழ்த்தணும், ஆட்சிக்கு அதிகாரம். அது மாதிரி தான் எதிரி அப்படிங்கிறவனை நம்ம திமுக பாஜகவை நேராக அடிப்போம். ஆனால் துரோகி என்ன பண்ணுவான்னா கொல்லப்புற வழியாக வந்து அப்படியே நம்ம எதிரியை வந்து கொல்லப்புற வழியாக கொண்டு வரோம். அப்படி கொல்லப்புற வழியாக நான் தமிழரோட எதிரி பிஜேபி கூட்டு வர எடப்பாடி பழனிசாமி ஒரு பச்சை துரோகி. அந்த துரோகி தமிழனாக இருந்தால் உடனே வாக்கு போட்டுற முடியுமா? அந்த துரோகி வந்து திமுக கைக்கூலியாக இருக்க விஜய் வந்து விஜய் தமிழனாக இருந்தால் உடனே இது பண்ண முடியுமா? சரி, விஜய் தமிழன்னா விஜய் சுற்றி இருக்கவன் யார்? எல்லாம் தெலுங்கராக இருக்கிறாங்க. அதை ஒரு ரெட்டி தெலுங்கரு, அப்புறம் வந்து ஜானவர்கி எல்லாம் தெலுங்கராக இருக்காங்க. அப்புறம் என்னடா உங்கள் தமிழருடைய அரசியல்? அப்போ சீமான் அவர்கள் பேசினது யார் யாருக்கு வலிச்சுச்சோ அது அவங்க புறம். ஆனால் அவர் சொன்னது அவரை வச்சு அவரை தப்பாக பேசி அவரை வந்து அந்த மனை இந்த மனைலாம் நிறையா பேர் பேசுகிறாங்க. யூடியூப் புரூட்டஸ்லாம் மெயினாக எனக்கு என்னமோ அந்த ஸ்பீச் வந்து யூடியூப் புரூட்டஸுக்கும் பி குமாருக்கும் பேசுன மாதிரியே செப்பரேட்டாக புரோக்கர் சங்கர் அவர் பெரிய புரோக்கருக்கு அது வந்து கரெக்டு, ஃபஸ்ட்டு பெரிய புரோக்கர், அப்புறம் சின்ன புரோக்கரு, அப்புறம் வந்து இந்த யூடியூப் புரூட்டஸ் இந்த அதர்மமான தேரடி இவங்களும் பேசின மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இந்த அதிமுககாரங்க கதறு கதறுன்னு கதறானுங்க. அது காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் சொல்லிட்டேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.